தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் மீன ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக நண்பர்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள். Astro Tamil 24 சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்துவிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாருங்கள், இப்பொழுது guru peyarchi பலன்களை பார்க்கலாம். கள்ளம் கபடமில்லாமல் வெளிப்படையாக பேசி தன்னுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தும் meenrasi நண்பர்களே, நீங்கள் போடும் திட்டமும் அதை செயல்படுத்தும் விதத்தினை யாரிடமும் சொல்ல மாட்டீர்கள். உங்களுக்குள் எப்போதும் ஒரு ரகசியம் இருந்து கொண்டே இருக்கும். ரகசியத்தை எப்பொழுதும் பேணி காக்கும் தன்மை உங்களிடம் இருக்கிறது. புகழுக்கும் பெருமைக்கும் ஆசைப்படுவது மட்டுமல்லாமல் அதற்காக கடுமையாக உழைக்கும் குணம் கொண்டவர்கள் நீங்கள்தான். இவை அனைத்தும் meenrasiயில் பிறந்த உங்களுடைய பொதுவான குணாதிசயம் ஆகும். இந்த குரு பெயர்ச்சியானது 2024ஆம் வருடம் மே மாதம் 1ஆம் தேதி மதியம் 1 மணிக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரு பகவான் மேஷ ராசி கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். காலபுருஷ தத்துவத்தின்படி 2ஆம் வீடு எனும் தனம், வாக்கு, கல்விஸ்தானத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு குரு பகவான் 3ஆம் இடம் என்னும் தைரிய வீரிய காரியஸ்தானத்திற்கு குரு பகவான் வருகிறார். அவர் 5ஆம் பார்வையாக 7ஆம் இடம் எனும் களத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். அதற்கு பிறகு 7ஆம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். மேலும் 9வது பார்வையாக உங்களின் ஜென்ம ராசிக்கு 11ஆம் இடம் என்னும் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். குரு பகவான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்குத்தான் பலன்கள் அதிகம். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்லுவார்கள். 3ஆம் இடத்திற்கு வருகை தரும் குரு பகவான் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியை தருவார். இந்த காலத்தில் நீங்கள் நினைக்கும் அனைத்து விஷயங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக வெற்றியடையும். தடைகள் நீங்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடுகளுக்கு வேலைக்காக செல்வீர்கள். புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவார்கள். உங்கள் உறவினர்கள் மூலம் தேவையான உதவி உங்களை வந்து அடையும். இவை அனைத்தும் குரு பகவான் 3ஆம் இடத்திற்கு வரும் பொழுது தரும் பொதுவான பலன்களாகும்.
அடுத்ததாக குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து ஐந்தாவது பார்வையாக உங்களின் ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடம் எனும் களத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் உங்களின் மனைவியின் அன்பு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். பொருளாதார ரீதியாக உங்கள் மனைவி உங்களுக்கு உதவுவார். இந்த காலத்தில் நீங்கள் கூட்டு தொழில் ஒன்றை ஆரம்பிக்கலாம் என்று முயற்சி செய்தால் கண்டிப்பாக அந்த கூட்டுத் தொழிலை ஆரம்பித்து நீங்கள் அதில் வெற்றி காண்பீர்கள். அதில் அதிக லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். திருமண முயற்சிகள் கைகூடும். தோஷ ஜாதகங்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம் மற்றும் களத்திர தோஷம் கொண்ட ஜாதகங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் விரைவாக திருமணம் நடப்பதை கண்கூடாக பார்க்கலாம். பெண்கள் தங்களுடைய நண்பர்களிடத்தில் மிக கவனமாக செயல்படுதல் வேண்டும். சுய கட்டுப்பாடு மிக மிக முக்கியம். உணவுத் தொழில், பேக்கரி, டீ கடை போன்றவை நடத்தி வருபவர்களுக்கு இந்த ஆண்டு அதிக லாபம் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் காய்கறி தொழில் செய்து வருபவர்களுக்கும் இந்த ஆண்டு காலம் அதிக லாபம் கிடைக்கும். அடுத்ததாக குரு பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்னும் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் நீங்கள் செய்து வரும் தொழில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். புதிய கிளைகளை திறப்பீர்கள். வாடிக்கையாளர்கள் அதிகமாவார்கள். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். உயர்கல்வி பயிலும் யோகமும் உண்டு. மேலும் ஒரு சில மாணவர்களுக்கு வெளிநாட்டிற்காக உயர்கல்வி செல்லக்கூடிய வாய்ப்பும் இந்த வருடம் இருக்குது. ஆசிரியர் பணிக்காக முயற்சி செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு கட்டாயம் அரசு ஆசிரியர் பணி கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கும். கடந்த ஆண்டுகளில் கிடைத்த தோல்வியை நினைத்து வருத்தப்படாமல் கடினமாக முயற்சி மேற்கொண்டால் உங்களுக்கு ஆசிரியர் பணி மட்டுமல்ல, மாவட்ட ஆட்சியர் பணியும் உங்களை தேடி வரும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் TNPSC group 1, group 2 போன்ற எக்ஸாம்களுக்கு ப்ரிப்பேர் ஆகி கொண்டிருக்கும் மீன ராசி நண்பர்களுக்கு இந்த ஆண்டு காலத்தில் நல்ல வெற்றி கிடைக்கும் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். யோகா, தியானம் போன்ற மனவள கலைகளை புதிதாக கற்றுக்கொள்வீர்கள். அடுத்ததாக ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 11ஆம் இடம் என்னும் லாபஸ்தானத்தை பார்ப்பதால் சுப விரய செலவு ஏற்படும். பணவரவு அதிகமாக இருக்கும். சேமிப்புகளும் உயரும். மறக்காமல் தங்கத்தில் முதலீட்டை அதிகப்படுத்துங்கள். இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு விவசாய இடம் வாங்கும் யோகம் ஏற்படும். அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே இடம் வாங்கி இருப்பீர்கள். அந்த இடத்தில் வீடு கட்டும் யோகமும் இந்த வருடத்தில் அமையும். புதிதாக தொழில் தொடங்க வங்கி கடன் எளிதாக கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். அவர்களின் மூலம் உங்களுக்கு பொருளாதார உதவி ஏற்படுங்க.
ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து பெற்றவர்களுக்கு இந்த வருடம் இரண்டாம் திருமணம் கண்டிப்பாக நடைபெறும். எனவே இரண்டாம் திருமண முயற்சியில் ஈடுபட்டுள்ளவர்கள் மனம் தளராமல் வரன் தேடும் விஷயத்தை ஆரம்பிக்கலாம்ங்க. வாடகை கார் ஓட்டும் நண்பர்கள் இந்த வருடத்தில் புதிதாக சொந்தமாக ஒரு கார் வாங்குவீர்கள். உங்களுடைய மூத்த சகோதரர் மற்றும் சகோதரிகளின் வழியில் உங்களுக்கு தேவையான பொருளாதார உதவி கிடைக்குங்க. மனதில் உள்ள அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறுவதை உங்கள் கண்கூடாக பார்க்கலாம்ங்க. மறக்காமல் ஒவ்வொரு வியாழக்கிழமைகளிலும் முருகப்பெருமானை வழிபடுவதுடன் குரு பகவானையும் வழிபட்டு வந்தால் இந்த குரு பயிற்சியில் பல்வேறு நன்மைகளை மீனராசிக்காரர்கள் அடைய போகிறீர்கள் என்பதில் எல்லளவும் சந்தேகம் வேண்டாம்ங்க. இதுவரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக மற்றும் முழுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு Astro Tamil 24 சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்துவிட்டு உங்களுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். மிக்க நன்றி. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக.